பிரவீன் சக்கரவர்த்தி சொன்ன தகவலாக என்ன சொல்கிறாங்கன்னா, 60 சீட்டு கேட்குறாரு. தவெகவோட கூட்டணிக்கு காங்கிரஸ் 60 சீட்டு கேட்குது.
ம்.
அது இல்லாமல் உங்களுக்கு நாங்கள் கேரளாவில் 4 தர்றோம். சிஎம் பார்த்தாரு, பேசினாரு, ரைட்டு அவர் சொல்கிறாரு. ஆனால் மாநில தலைவர் அதை மறுக்கிறார். இது சம்பந்தமாக திமுக வருத்தத்தில் இருக்குங்கிறது காங்கிரஸுக்கு நல்லாவே தெரியும். கண்டிப்பாக திமுக வேற மாதிரி ஒரு முடிவு எடுத்து அதற்கான வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கு. காரணம்னா, நீங்கள் வருவீங்க, போன வருஷம் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி திருப்பி முன்னாடி வந்தீங்க. 2021 Rahul Gandhi ஒரு டூர் கரெக்டாக சட்டமன்ற தேர்தல் அப்போ வருவார், வந்து பார்த்துட்டு போவார்.
ம்.
கரெக்டாக காரில் பேனட்டில் மேலே உட்காந்துக்குவார், அவரை பார்த்து சிரிப்பார், இவரை பார்த்து சிரிப்பார், டீ குடிப்பார், இதெல்லாம் பண்ணிட்டு போவார். திருப்பி 25-30 சீட்டு கேட்டு வாங்கிட்டு போயிட்டே இருப்பீங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் நீங்கள் அரசியலே பண்ண மாட்டீங்க. எங்களுக்கு இடி சிபிஐ எங்களை போட்டு கொல்லுவாங்க.
ம்.
நீங்கள் எதை பற்றியும் கண்டுக்காமல் நீங்கள் கூட உட்காந்துட்டு திருப்பி அரசியல் பண்ணுறது என்ன? காங்கிரஸோட என்ன ஸ்ட்ராட்டஜி இது? மேலிடத்தினுடைய அனுமதி இல்லாமல் எப்படி பிரவீன் சக்கரவர்த்தி வந்திருக்க முடியும்? ஒரு 60 சீட்டுன்னு சொல்கிறதா இருக்கட்டும், கேரளாவில் ஒரு ஃபிக்ஸ் பண்ணி ஒரு சீட்டு சொல்கிறதுனால இருக்கட்டும், பாண்டிச்சேரியில் இத்தனை சீட்டுன்னு ஒரு ஃபிக்ஸ் பண்ணி ஒரு பிரவீன் சக்கரவர்த்தின்னு ஒரு நபர் வந்து பேசிட்டு போகிறத எப்படி காங்கிரஸ் தலைமையை அனுமதிக்குது? ஏற்கனவே ஒரு கூட்டணியில் இருக்கீங்க, 10-15 வருஷமாக இருந்துட்டு இருக்கீங்க, ட்ராவலில் ஒன்றா போயிட்டு இருக்கப்போ இல்லை நல்லா இருக்காது, தனியெல்லாம் போய் போனால் சரியாக இருக்காதுன்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? Rahul Gandhi ரெட்டை வேடம் போடுற மாதிரிலாம் இருக்குது. இதை பார்த்தா திமுக நடிக்கிறாரு, அவரும் நடிக்கிறாரான்ற கண்டிப்பாக கூப்பிட்டு கண்டிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சிஎம்டியாவது ஒரு தகவலை சொல்லியிருக்கணும். அஃபிஷியலாக கூட சொல்ல வேண்டாம், தேவையில்லைங்க. இல்லை சார், அது போனது அதிக பிரசங்கத்தனமாக பண்ணிட்ட மாதிரி தெரியுது, பிரவீன் சக்கரவர்த்தி நம்ம மேலே நம்மளோட கன்சர்ன் எல்லாமே போய் பார்த்துருக்காரு, ஸோ நீங்கள் அதை பெருசாக சீரியஸாக எடுத்துக்க வேண்டாம்னு சொல்லியிருக்கணும்ல. எது வரைக்கும் சொல்லலையே. ஓ, பிரவீன் சக்கரவர்த்தியை நீங்கள் அதை நீக்க வேண்டியதானே, நடவடிக்கை எடுக்க வேண்டியதானேங்கிறேன் நான்.
ம்.
அப்போ Rahul Gandhi கண்ட்ரோல் இல்லையா காங்கிரஸ்?
ம். இல்ல சார், அப்படி ஒருவேளை
இல்லை இல்லை, Rahul Gandhi கண்ட்ரோலில் காங்கிரஸ் இல்லையான்னு கேட்குறேன்.
ம்.
அப்போ வந்து காங்கிரஸ் தலைவருக்கு Rahul Gandhi லாயக்கே இல்லை அப்படிதான் சொல்லணும்.
ம். ம்.
எனக்கு தெரியாமல் போயிருக்க வாய்ப்பே இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சுதான் போயிருக்காரு.
ம். ம்.
ஏன் நடிக்கிறீங்கிற Rahul Gandhi கேட்குறேன், ஏன் நடிக்கிறார் Rahul Gandhi?
ம். ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம். வணக்கம்.
சார், Rahul Gandhi அவர்கள் தமிழகம் வர இருக்கிறார். ஜனவரி மாதம் அவருடைய பயண திட்டமானது வந்து ஷெட்யூல் செய்யப்பட்டிருக்கு. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி ஒரு அறிவிப்பு வந்து சடனாக நேற்று செய்கிறாங்க. ஏற்கனவே காங்கிரஸ் கட்சியில இருவேறு கருத்துக்கள் இருக்கு. இல்லை இல்லை நம்ம TVK கூட தான் போகணும், இல்லை நம்ம திமுக தான் இருக்கணும், அப்பதான் நம்ம பதவிகளை தக்க வைக்க முடியும், நமக்கு அப்பதான் உயிர் இருக்கும் தமிழ்நாட்டில் அப்படின்ற மாதிரியும் இருவேறு கருத்துக்கள் இருக்கக்கூடிய சமயத்துல Rahul Gandhi வர்றாரு. இவைகளுக்கெல்லாம் இந்த சர்ச்சைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கப்படுமா, இல்லை என்ன கணக்கோட Rahul Gandhi வர்றாரு?
இந்த முற்றுப்புள்ளி வைக்கப்படுமாங்கிறது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் போன வாரத்தில் இந்த பிரவீன் சக்கரவர்த்தி தான் இப்போ இஷ்யூ பண்ணது.
ம்.
ஏற்கனவே ஒரு டீம் பேசிகிட்டே இருக்கு, விஜய் எங்களுக்கு ரொம்ப வேண்டியவர் தான், எங்களுக்கு ஒன்றும் பழசு தான் அவர், ஒன்றும் புதுசு கிடையாது அப்படின்னு ஒரு இங்கே இருக்கிற பெண் எம்பி எல்லாம் பேசியிருந்தாங்கன்னு வச்சுங்களேன் அவங்களுக்கு.
ம். ம்.
இப்படி ஒரு சூழ்நிலையில் பிரவீன் சக்கரவர்த்தி அவர் யார், இந்த ஸ்ட்ராட்டஜி டீமில் இருக்கிறவர் அப்படின்னு சொல்கிறாங்க. சுனில் அந்த அடிப்படையில் ஒரு 4-5 பேர் இருக்காங்க. 5 பேரில் கடைசிங்கன்னு ஒரு டீம் சொல்லுது.
ம்.
ஸ்ட்ராட்டஜி டீம் தான், அதில் என்ன ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு அவ்வளோதான்.
பிரையாரிட்டி வைஸ் அதுல என்ன?
அவர் ஒரு டீமில் இருக்கார்.
ம்.
அவர் போய் விஜயை பார்த்தாரு அப்படின்னு ஒரு சர்ச்சை. இது இவர்கிட்ட கேட்டாங்க, யார் செல்வப்பெருந்தகைகிட்ட கேட்குறாங்க, எனக்கு ஒரு தகவல் இல்லையே அப்படின்னாரு.
ம். ம்.
ஆனால் பிரவீன் சக்கரவர்த்தி அவர் ஒத்துக்கிட்டாரு, நான் பார்த்தேன் அப்படிங்கிறாரு, பேசுனேன்னே சொல்றாரு.
பார்த்தா அரசியல் பேசுனேன்.
குறிப்பாக அதில் பார்த்தீங்கன்னா பனையூருக்கே போகல, இவரை பார்க்கறதுக்காக மந்தைவெளியில் உள்ள ஒரு பிளாட்டுக்கு விஜய் வந்திருக்கார். அதுதான் சப்ஜெக்ட்னு வச்சுக்கலாங்க. பிரவீன் சக்கரவர்த்தியும் அவரும் பேசியிருக்காங்க. என்ன அதில் கிட்டத்தட்ட பிரவீன் சக்கரவர்த்தி சொன்ன தகவலாக என்ன சொல்கிறாங்கன்னா, 60 சீட்டு கேட்குறாரு தவெகவோட கூட்டணிக்கு காங்கிரஸ் 60 சீட்டு கேட்குது.
ம்.
அது இல்லாமல் உங்களுக்கு நாங்கள் கேரளாவில் 4 தர்றோம்,
ம். தவெகவுக்கு.
பாண்டிச்சேரியில் 6 தர்றோம் அப்படின்னு ஒரு டிமாண்ட் பேசி முடிவு பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
சரி, போய் பார்த்தாரு, பேசினாரு, ரைட்டு அவர் சொல்கிறாரு. ஆனால் மாநில தலைவர் அதை மறுக்கிறார், பார்த்தாரா இல்லையாங்கிறார். ஸோ இது சம்பந்தமாக திமுக வருத்தத்தில் இருக்குங்கிறது காங்கிரஸுக்கு நல்லாவே தெரியும். பிரவீன் சக்கரவர்த்தி போய் தனியாக தனிப்பட்ட முறையில் பார்த்தாரா இல்லை காங்கிரஸ் தலைமை சொல்லி தான் போய் பார்த்தாராங்கிறது ஒரு அஃபிஷியலாக யாரும் இன்னும் சொல்லலை. இது சம்பந்தமாக நீங்கள் வந்து பார்லிமெண்ட்டில் இந்த SIR சம்மந்தமாக ஆர்ப்பாட்டம் நடத்துகிறப்போ கனிமொழி ராகுல்கிட்ட தெரியப்படுத்துகிறாங்க, இந்த மாதிரி பிரவீன் சக்கரவர்த்தி பார்த்தாருன்னு சொல்கிறாங்க, அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்கிறாங்க.
ஓ!
இது வரைக்கும் Rahul Gandhi அப்படியா நான் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னவர் தான் இன்னும் நடவடிக்கை எடுக்கல.
ம்.
ஸோ இந்த விஷயத்தில் எப்படி திமுக எவ்வளோ நாள் இப்படியே அமைதியாக இருக்க முடியும்? நல்லா புரிஞ்சுங்களா?
இல்ல, அம்மையார் கனிமொழி ராகுல்ட்ட ரிப்போர்ட் குடுக்குற அளவுக்கு அது வந்து சீரியஸ் இஷ்யூவா பார்க்கப்படுதா திமுகவுல?
ஆமாம், உண்மையிலேயே. ஏங்க நீங்கள் வந்த வெளியில போய் 2 பேரும் உட்காந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திட்டு வர்றத திமுக எப்படி என்ன வரணும்? சும்மா ஒரு ஆளுங்கட்சிங்க. நீங்கள் காங்கிரஸ் தயவுல திமுக இருந்தால் பரவாயில்ல. இவர் சொன்னார்ல, பிஜேபி தான் 4.5 வருஷம் காப்பாத்துச்சு அண்ணா திமுகவை.
ம்.
எடப்பாடின்னு சொன்னார், எடப்பாடி சார்ந்தவங்களும் சொன்னாங்க, ஓபிஎஸ் எல்லாமே சொன்னாங்களே. ஸோ அப்படி ஒரு நிலைமை இருந்தால் கூட பரவாயில்ல. இங்கே மினிமம் ஒரு சில தொகுதிகளில் மட்டுமே கணிசமான வாக்குகளை வைத்திருக்கிறார் காங்கிரஸ். தைரியமாக போய் இன்னும் ஒரு லைன் எடுத்து பண்ணுறத திமுக எப்படி அனுமதிக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
ம். ம்.
பொறுத்து கொள்றதே கஷ்டம் இல்லையா?
நீங்கள் கண்டிப்பாக திமுக வேற மாதிரி ஒரு முடிவு எடுத்து அதற்கான வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கு. அதுதான் நம்ம சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். காரணம்னா நீங்கள் வருவீங்க, போன வருஷம் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி திருப்பி முன்னாடி வந்தீங்க. 2021 Rahul Gandhi ஒரு டூர் கரெக்டாக சட்டமன்ற தேர்தல் அப்போ வருவார், வந்து பார்த்துட்டு போவார்.
ம்.
கரெக்டாக காரில் பேனட்டில் மேலே உட்காந்துக்குவார், அவரை பார்த்து சிரிப்பார், இவரை பார்த்து சிரிப்பார், டீ குடிப்பார், இதெல்லாம் பண்ணிட்டு போவார். திருப்பி 25-30 சீட்டு கேட்டு வாங்கிட்டு போயிட்டே இருப்பீங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் நீங்கள் அரசியலே பண்ண மாட்டீங்க. எங்களுக்கு இடி சிபிஐ எங்களை போட்டு கொல்லுவாங்க, நீங்கள் எதை பற்றியும் கண்டுக்காமல் நீங்கள் கூட உட்காந்துட்டு திருப்பி அரசியல் பண்ணுறது என்ன காங்கிரஸோட என்ன ஸ்ட்ராட்டஜி இது?
ம். ம்.
உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா பார்லிமெண்ட்டில் திமுக சண்டை போடுது, போராட்டம் தான் உங்களோட வந்து நிற்கிது. ஆனால் நீங்கள் இங்கே எதை பற்றியுமே கவலைப்பட மாட்டேங்கிறீங்களா? ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு 4.5 வருஷம் 4.75க்கு அப்புறம் வந்து இங்கே ஏதோ வருவார். என்னை பொறுத்த வரைக்கும் ஜனவரி ஆயிரும்னு வச்சுங்களேன், பொங்கல் அப்போ வருவார். இப்போ நான் கிடைத்த தகவல் என்ன சொல்கிறாங்கன்னா, டூர் போகிறாரு, ஒரு இடத்துல ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓ!
இதெல்லாம் காங்கிரஸுடைய ஒரு ஐடியாவாக இருக்குது. அடுத்து பிரியங்கா வந்து அவங்க இதை ஒரு நிகழ்ச்சி, பெண்கள் நிகழ்ச்சி ஒன்று நடத்துகிறாங்க. இதுக்கு ஒரு கமிட்டி, அதுக்கு ஒரு கமிட்டி போட்டு பண்ணுறீங்க, ரைட்டு. இது 4.5 வருஷம் அரசியல் என்ன இருக்குது? இதை முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன கேட்போம்? அதனால தான் ஒரு விஷயம், இந்த பிரவீன் சக்கரவர்த்தி மேலே நடவடிக்கை எடுக்கணுமா வேணாமா சொல்லுங்க அப்போ.
ம்.
நடவடிக்கை எடுத்திருக்கணும்ல. அப்போ மேலிடத்தினுடைய அனுமதி இல்லாமல் எப்படி பிரவீன் சக்கரவர்த்தி வந்திருக்க முடியும்? ஒரு 60 சீட்டுன்னு சொல்கிறதா இருக்கட்டும், கேரளாவில் ஒரு ஃபிக்ஸ் பண்ணி ஒரு சீட்டு சொல்கிறதுனால இருக்கட்டும், பாண்டிச்சேரியில் இத்தனை சீட்டுன்னு ஒரு ஃபிக்ஸ் பண்ணி ஒரு பிரவீன் சக்கரவர்த்தின்னு ஒரு நபர் வந்து பேசிட்டு போகிறத எப்படி காங்கிரஸ் தலைமையை அனுமதிக்குது? ஏற்கனவே ஒரு கூட்டணியில் இருக்கீங்க, 10-15 வருஷமாக இருந்துட்டு இருக்கீங்க, ட்ராவலில் ஒன்றா போயிட்டு இருக்கப்போ இல்லை நல்லா இருக்காது, தனியாலாம் போய் போனால் சரியாக இருக்காதுன்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? ராகுல் காந்தி
இல்ல, இதே கேள்வி வந்து மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள்ட்ட கேட்கும்போது அவர் தெளிவுபடுத்துறாருல்ல, எங்க நாலேஜுக்கெல்லாம் அது வரல. அவர் ம்.
பிரவீன் சக்கரவர்த்தி ஒத்துக்கிட்டாரா இல்லையா? ஒத்துக்கிட்டார்ல, ஒத்துக்கிட்டாரு.
ஆமா, அவரு ஒத்துக்கிட்டாரு.
அப்போ ராகுல் காந்தி நடவடிக்கை எடுத்துருக்கணும்ல.
ம்.
தனிப்பட்ட முறையில் உனக்கு என்னப்பா வேலை அங்கே? தனிப்பட்ட முறையில் நீ போய் பிறந்த நாள் வாழ்த்து சொல்லு, இல்லை அவங்க வீட்டு ஃபங்க்ஷனில் கலந்துக்கோ, அதுதான் தனிப்பட்ட விஷயம். ஒரு கூட்டணி சம்பந்தமா பேசுறதுக்கு மேலிடத்துல அனுமதி இல்லாமல் எப்படி போயிருப்பாரு? ராகுல் காந்தி ரெட்டை வேடம் போடுற மாதிரிலாம் இருக்கு. இதை பார்த்தா திமுக நடிக்கிறாரு, அவரும் நடிக்கிறாரான்ற கண்டிப்பா கூப்பிட்டு கண்டிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சிஎம்டியாவது ஒரு தகவலை சொல்லியிருக்கணும்.
ம்ஹ்ம்.
அஃபிஷியலாக கூட சொல்ல வேண்டாம் தேவையில்லைங்க. இல்லை சார், அது போனது அதிக பிரசங்கத்தனமாக பண்ணிட்ட மாதிரி தெரியுது, பிரவீன் சக்கரவர்த்தி நம்ம மேலே நம்மளோட கன்சர்ன் எல்லாமே போய் பார்த்துருக்காரு, ஸோ நீங்கள் அதை பெருசாக சீரியஸாக எடுத்துக்க வேண்டாம்னு சொல்லியிருக்கணும்ல. எது வரைக்கும் சொல்லலையே.
செல்வ பெருந்தகை தான் பேசுனதோட சரி, அவ்வளோதான், அப்படியே இருக்கு.
ம்.
அப்போ நீங்கள் வந்து நீங்கள் பாண்டிச்சேரியாக இருக்கட்டும், மற்ற விஷயங்கள்லையும் திமுக ஒரு முடிவெடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துடுது இல்லை.
சார், இது காங்கிரசினுடைய இயல்பு தன்மை. இப்ப காங்கிரஸ் கட்சியில இருக்கக்கூடிய ஓட்டையா நீங்க பார்க்கலையா? அது தலைமையினுடைய முடிவா நாம ஏன் வந்து அதை கருதணும்? காங்கிரஸ் கட்சியில இப்படி இப்படி இருவேறு கருத்து உடையது, கோஷ்டி பூசல், இந்த மாதிரி உள்ளடி வேலைகள் செய்யக்கூடிய இது.
எப்படி ஓட்டம்? அப்போ நடவடிக்கை எடுக்கணும்ல.
இல்ல சார், காலங்காலமா இருக்கு இந்த மாதிரி காங்கிரஸ் கட்சியில.
ஏங்க எங்க எங்க நடந்திருக்கு? இப்போ நீங்கள் வந்து ஜெயலலிதாவோட ஒரு கூட்டணியில் இருக்கும்போது கலைஞரை போய் பார்க்கறதா இருக்கட்டும், இந்த நிகழ்ச்சியை பண்ண முடியாது. எப்படி பண்ணுவீங்க?
ம்.
இப்போ நீங்கள் இரு துருவமாக இருக்கவங்க, இங்கே விஜய் ஒரு பக்கம் இருக்காரு, டெட் எகென்ஸ்டா திமுக இருக்கு, புரியுதுங்களா? நீங்கள் எப்படி ஒரு நீங்கள் ராகுல் காந்தியை பார்க்குறப்போ இவர் திருமா போய் பார்க்குறாருன்னா பிரச்சனை கிடையாது. அதே திருமா விஜயை போய் பார்க்குறப்ப பிரச்சனை ஆகுது இல்லை, அதுதானே பிரச்சனை நான் சொல்கிறேன் நான். இதை எப்படி நீங்கள் வந்து ஓட்டைன்னா ஓட்டை இல்லாமல்
இல்ல சார், திருமா ஒரு தலைவர் சார். இங்க வந்து
சார், நான் இதே தான் நான் என்ன சொல்கிறேன், ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
ம்.
அதாவது இப்போ பிரவீன் சக்கரவர்த்தியை நீங்கள் அதை நீக்க வேண்டியதானே, நடவடிக்கை எடுக்க வேண்டியதானேங்கிறேன் நான்.
ம்.
அப்போ ராகுல் காந்தி கண்ட்ரோல் இல்லையா காங்கிரஸ்?
ம். இல்ல சார், அப்படி ஒருவேளை நீக்க
இல்லை இல்லை, ராகுல் காந்தி கண்ட்ரோல்ல காங்கிரஸ் இல்லையான்னு கேட்குறேன்.
ம். இல்ல, அவங்க தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கேம்பாங்க, நிழல் தலைவராகத்தான் இவர் இருக்கிறாரு அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இல்ல சார், இப்ப அப்படி காங்கிரஸ் கட்சியில ம்.
அப்ப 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 வேற மாதிரி இல்லை. அப்போ வந்து காங்கிரஸ் தலைவருக்கு ராகுல் காந்தி லாயக்கே இல்லை அப்படிதான் சொல்லணும்.
ம். ம்.
லாயக்கே இல்லைங்க. ஏங்க, ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜி டீம்ல உள்ள ஒருத்தர் போய் எனக்கு தெரியாம போயிருக்க வாய்ப்பே இல்லை.
ம்.
உங்களுக்கு தெரிஞ்சுதான் போயிருக்காரு.
ம்.
ஏன் நடிக்கிறீங்கிற ராகுல் காந்திகிட்ட கேட்கிறேன், ஏன் நடிக்கிறார் ராகுல் காந்தி?
ம்.
ஏன் நடிக்கிறாரு? இதுல என்ன இருக்கு அவருக்கு?
இல்ல சார், அப்படியே உடன் இருக்கிறவங்க எல்லாம் வந்து எவ்வளவு நெருக்கமா இருந்தவங்க ராகுல் காந்தி கூட, அவங்கெல்லாம் பிஜேபியில போய் சேர்ந்தாங்க. இப்பவும் கூட தலைவர் ரேஸ்ல போட்டியிட்ட சசி தரூர் எப்படிலாம் பொது வெளியில பேசிட்டு இருக்காரு. ஈவன் ரஷ்ய அதிபர் புதின் இல்ல சார், ரஷ்ய அதிபர் புதின்
சார், திமுக எதிராக பண்ணக்கூடாதுன்னு தான் நான் கேட்கிறேன் சார். உங்களோட இருக்கிற 15 வருஷமா உங்களுக்கு லாயலா இருக்கிற திமுக எதிராக ஒரு தலைவர் இருக்கிறப்போ நீங்க நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையான்னு கேட்கிறேன் நான்.
ம். ம்.
அதை தான் நான் சொல்றேன். நீங்க சசி தரூரை போய் பேசிட்டு இருக்கிறீங்க, நீங்க மாதவ சந்தியா பையனை பத்தி சொல்றீங்க, அதெல்லாம் விட்டுருங்க. திமுக உங்களுக்கு துரோகம் பண்ணல, அப்போ உங்களுக்கு திமுக எதிராக இருக்கிற ஒருத்தரை நீங்க ஏன் தயக்கம் காட்டுறீங்க அவர் விஷயத்துலன்ற நான்.
ம்ஹ்ம்.
விஜய் போய் பார்க்குறாரு, பேசிட்டு போறாரு, ஆமா பார்த்தேன் பேசுறேன்னு சொல்றாரு அவர்.
ம்.
இதுக்கு மேல வேற என்ன வேணும்?
அப்போ ராகுலினுடைய தமிழக வருகையினுடைய கணக்கு வேறொரு கணக்கு இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா ஆமா, மிரட்டி பார்க்கறதுக்கு தான் இன்னொரு சீட்டு கேட்கறது தான், வேற என்ன இருக்கு?
ஓ! தராட்டி நான் டிவிகேக்கு போயிருவேன்றாரு.
போவேங்கிற மாதிரி தான். அதுதான், வேற என்ன இருக்கு?
ம்.
ஏங்க 4.5 வருஷம் அரசியலே இல்லைங்க, வர்றதே இல்லையங்க.
ம். வந்தாரு. கடந்த நாடாளுமன்ற தேர்தல் வந்தாரு.
நாங்கள் அவ்வளோதான்.
பூந்திலாம் வாங்கி குடுத்தாரு.
பிரச்சாரத்துக்கு மட்டுமா?
ஆமா, வந்தாரு. பூந்திலாம் வாங்கி குடுத்தாரு.
அவ்வளோதான், பிரச்சாரத்துக்கு மட்டும் வந்துட்டு சீட்டு வாங்கி கொடுத்தாரு.
ம். ம்.
என்ன சகிப்புத்தன்மையோடு திமுக நடந்துக்குது. இந்த சகிப்புத்தன்மையை, திமுக உடைய சகிப்புத்தன்மையை காங்கிரஸ் வேற மாதிரி தப்பா நினைச்சிடக்கூடாது, வீக்கா நினைச்சிடக்கூடாது. இல்ல உடுப்பா அப்புறம் திமுக புரியுதுங்களா? நீ அந்த விஷயத்துல தவறுன்ற நான் ராகுல் காந்தியா இருக்கட்டும், பிரியங்கா காந்தியா இருக்கட்டும், நீங்க வர்றதுக்கு முன்னாடியே என்ன நடந்துச்சு, தமிழ்நாட்டில் என்ன விஷயம், ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க அப்படின்னு கூப்பிட்டு கண்டிக்கிறது கூட லாயக்கு இல்லைன்னா சரியா இருக்காதுல்ல ஹக்கீம்.
ம்.
அதில் உங்களுக்கு அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. அதனால என்னை பொறுத்தவரை Rahul Gandhi அண்டு பிரியங்கா காந்தியோடைய இந்த பயணம்ங்கிறது திமுகவுக்கு ஒரு மிரட்டலுக்கான விஷயமா தான் நான் பார்க்குறேன் இப்போ இருக்க நிலைமையில. போன முறை 2021 வர்றப்ப இந்த மாதிரிலாம் எந்த ஒரு சூழ்நிலையும் இல்லை.
ம்.
இப்போ இன்னொரு ஆப்ஷன் இருக்கிறதுனால அவங்க இப்போ வந்து பார்க்குறாங்க. சீட்டு 25 சீட்டு விஜய்கிட்ட 60 சீட்டு கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. திமுக 25 சீட்டும் ஜெயிக்க முடியும். விஜய்கிட்ட தான் நீங்கள் சொன்னது தான் 234ல் பாதிக்கு பாதி வாங்கினாலும் கூட காங்கிரஸால் என்ன பண்ண முடியும்? அங்கே எம்எல்ஏக்கள்லாம் போயிடும்ல. அதனால தான் இந்த ஒரு சூழ்நிலை வரும்போது திமுக ஒரு முடிவெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது. பாண்டிச்சேரியில் அவங்க சிஎம் கேண்டிடேட் அவங்க ரெடி பண்ணுறாங்க. ஜெகத் ரட்சகன் எம்பி அவரை வந்து சிஎம் கேண்டிடேட்டாக திமுக ரெடி பண்ணுது பாண்டிச்சேரியில்.
ஓ!
நீங்கள் நாராயணசாமிக்கு பின்னாடி, நாராயணசாமிக்கு எவ்வளோ நாளுக்கு நாங்கள் வேலை பார்க்கணும்னு நினைப்பாங்கல்ல, அப்புறம் திமுக நினைக்கும்ல.
இல்ல கடந்த சட்டமன்ற ம். ம்.
நீங்கள் நாராயணசாமியையும் அங்கே இருக்கிற வைத்திலிங்கத்தையும் நீங்கள் சிஎம் ஆக்குறதுக்கு இதுக்கு திமுக எதுக்கு கஷ்டம் பண்ணோம்?
ம். கடந்த சட்டமன்ற தேர்தலே அந்த மாதிரியான ஒரு சலசலப்பு இருந்தது. ஜெகத் ரட்சகன் வந்து முதலமைச்சர் வேட்பாளரா நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு சர்ச்சை ஓடிட்டு தான் இருந்துச்சு.
ம் ஆமாம்.
அப்ப காங்கிரஸுக்கு இந்த முறை பாண்டிச்சேரிக்கும் ஒரு இது பண்ணுவாங்களா?
இல்லை இல்லை கண்டிப்பாக இல்லை. நீங்கள் இப்போ இங்கே இல்லைன்னா அப்புறம் அங்கே இல்லை கேம், அப்புறம் வேற என்ன எங்கே இருக்குது?
ம்.
ஆட்டோமேட்டிக்காக தமிழ்நாட்டில் நீங்கள் வேற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது திமுக அங்கே வேற மாதிரி முடிவு எடுக்கும்ல, இப்போ அங்கேயும் எடுக்கணும்ல பாண்டிச்சேரிலையா?
ம். ம்.
அதுக்காக நான் சொல்கிறேன் நான். அதனால இந்த மாதிரி விஷயங்களை முதல் சரி பண்ணிட்டு ராகுல் காந்தியும் பிரியங்காவும் வந்தால்தான் ஒரு ஸ்மூத்தான ஒரு ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கும். அப்படிதான் நீங்கள் எலெக்ஷன் அப்போ தான் சரியா இருக்கும். 25 சீட்டு கொடுத்துட்டு உங்களுக்கு எல்லாத்தையும் காலி பண்ணி விட்டோம்னா என்ன ஆகும் உங்களுக்கு? கூட்டணி தர்மத்தின் அடிப்படையில் தானே 25 சீட்டையும் திமுக ஜெயிச்சு வைக்க ட்ரை பண்ணுது.
ம்.
நீங்கள் இப்படிலாம் நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எப்படி இருக்கும்?
நீங்க சொல்றதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே ஜனவரி மாதம் விஜயும் ராகுல் காந்தியும் சேர்ந்து பேரணி போனா கூட ஆச்சரியப்படுவதற்கு இல்லை அப்படிங்கிற அளவு பேசுறீங்களே.
Rahul Gandhi இறங்கி வந்தாலும் விஜய் இறங்கி வர்ற மாதிரி மனநிலை இல்லை. ஏன்னா அவர் தெளிவாக சொல்லிட்டார், யார் ராகுல் காந்தின்ட்டா நீங்கள் சொல்லிடுங்க, எனக்கு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாண்டிச்சேரியில் ரங்கசாமி தான், புரியுதுங்களா?
ம்.
நீங்கள் அதனால் ரங்கசாமிகிட்ட பேசிட்டு தான் பாண்டிச்சேரி விஷயத்தில் நான் முடிவெடுக்க போகிறேன்.
ம். இல்ல தமிழ்நாட்டுக்கு சொல்றேன். தமிழ்நாட்டுக்கு வர்றாரு இல்லையா?
தமிழ்நாட்டை பொறுத்த தமிழ் அது எப்படி சரியாக இருக்காதுல்ல. நீங்கள் காங்கிரஸோட கணக்கு என்ன, இதை வச்சுக்கிட்டோம்னா பாண்டிச்சேரியை நம்ம யூஸ் பண்ணிக்கலான்னு அதில் தெளிவாக அவர் இருக்கார், விஜய் தெளிவாக இருக்கார்.
பாண்டிச்சேரி பிளஸ் கேரளா. ம்.
அதனால் பதில் இப்போ நான் சொல்ல முடியாது, நான் ரங்கசாமி என்ன முடிவு எடுக்கிறாரோ அதுக்கப்புறம் உங்களுக்கு முடிவு சொல்லுவேன்னு அவர் திருப்பி அனுப்பிட்டாரு. இதையும் பிரவீன் சக்கரவர்த்தி அவர் தெளிவாக சொல்லிட்டாரு, நீங்க போய் சொல்லிடுங்க உங்க தலைவர்கிட்ட, எனக்கு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து ரங்கசாமி தான், நீங்க கிடையாது அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாரு. அதனால அவர் பிரச்சாரத்துக்கெல்லாம் அவசரப்பட்டு விஜய் வரமாட்டார்.
ம்.
ஆனால் காங்கிரஸ் ஆசைப்படுது.
ஓ!
நான் அப்படிதான் நான் பார்க்குறேன்.
சார், இப்போ பிரியங்கா மற்றும் ராகுல் இப்போ வர்றாங்க. இப்போ மேபி சீட் ஷேரிங் வந்து ஜனவரி அல்ல பிப்ரவரி மாத இறுதிக்குள்ளார வந்து
ஜனவரி லாஸ்ட்டுக்குள்ளே முடிஞ்சிடும் மோஸ்ட்லி.
ஜனவரி லாஸ்ட்குள்ள எல்லா கட்சிகளும் ஆ.
இல்லை மோஸ்ட்லி ஆமாம், கூட்டணி பேச்சுவார்த்தை முடிஞ்சிடும்.
ஓஹோ!
நீங்கள் அவங்க உங்களுக்கு 25 சீட்டு கொடுத்துட்றாங்க, அவங்களுக்கு 10 சீட்டு, இவங்களுக்கு 6 சீட்டுன்னா அது கொடுத்துருவாங்க.
ம்.
அந்த 6 சீட்டு என்னங்கிறது தான் நீங்கள் வந்து பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக்கில் முடிவாகும்.
ம். ஓ! அது எண்ணிக்கை முடிவாயிடும். எந்தெந்த தொகுதிகள் என்பது பிறகு அறிவிக்கப்படும்ன்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அப்படி தான் வரும், அப்படி தான் வரும்.
ஓஹோ!
நான் அப்படி தான் பார்க்குறேன்.
ஆனால் திமுக, காங்கிரஸ் ஒரு பக்கம் பார்த்துக் கொண்டிருக்கும் அல்லது சகித்து ரொம்ப சகிக்காது. அப்படி ரொம்ப அவங்க வந்து அதிகமான சீட்டு கேட்கறாங்க பட்சத்துல வந்து அந்த இடத்த ரீப்ளேஸ் பண்றதுக்கு தினகரன், ஓபிஎஸ், தேமுதிக போன்ற கட்சிகள் எல்லாம் வந்து உள்ள இழுக்கும் அப்படின்ற ஒரு கணக்கு சொல்றாங்களே.
100%. ஏன்னா விஜய் வந்து இப்போது தற்போது நிலைமை கூட அவர் வந்து யாருன்ட்டு அவ்வளோ ஈஸியாக அப்ரோச்சே இல்லை, யாரும் மூவ் பண்ண முடியல, அவரை பார்க்க முடியல, பேச முடியலங்கிற ஒரு வருத்தம் இருந்துக்கிட்டே இருக்கு.
ம். இல்ல அவங்க முதல்ல வருவாங்களா? ம்.
ஏன்னா டிடிவி இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாசமாக சொல்லிட்டு இருக்காரு. பட் ஆனால் விஜயை போய் இது வரைக்கும் அவர் சந்திக்கலை, பேசலை, விஜய் தரப்புலையும் பேசுனாங்களான்னு தெரியலன்னு ஒரு குழப்பம் ஓடிட்டே இருக்கு.
ம்.
ஸோ அதுதான் இப்போ அவங்களுக்கு பெரிய ஏங்க கூட்டணி பேச்சுவார்த்தைன்னு யாராவது வந்தாங்கன்னா இமிடியேட்டாக விறுவிறுன்னு பேச ஆரம்பிக்கிறதா ஒரு புத்திசாலித்தனம் அரசியலில். ஆனால் விஜய் தரப்புல விஜய் எந்த பதிலையும் சொல்ல மாட்டேறாரு. எப்போ முடிவு பண்ண போறாரு? ஒருவேளை காங்கிரஸ் என்ன முடிவு எடுக்குதுன்னு தெரிஞ்சு அதுக்கப்புறம் முடிவு எடுக்கிறாரான்னு தெரியல. இருக்கலாம், காங்கிரஸ் என்ன முடிவு எடுக்குன்னு பார்க்கட்டும், அப்புறம் மற்றவங்களெல்லாம் நம்ம கூப்பிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாரான்னு தெரியல. பட் அதுக்கான டைம் இல்லை. ஒருவேளை காங்கிரஸ் தலைமை விஜயுடன் செல்லலாம் என முடிவெடுத்தால் காங்கிரஸ் உடையும், அதில் மாற்றம் இல்லை. திமுகவுடன் முடிவு எடுத்தால் திமுக இது காங்கிரஸ் உடையாது. ஆனால் விஜயுடன் அப்படின்னு முடிவெடுத்தால் கண்டிப்பாக காங்கிரஸ் உடையும். ஏன்னா விஜயோடைய பலம் என்னங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும்.
ம்.
அவரோட உட்காந்து அரசியல் பண்ற அளவுக்குன்னா ராகுல் இருக்கலாம். ஏன்னா அவர் என்னைக்கே ஒரு நாள் வந்துட்டு போவார். மற்றவங்க திருநாவுக்கரசராக இருக்கட்டும், அழகிரியா இருக்கட்டும், தங்கப்பாலுவா இருக்கட்டும், பீட்டர் அல்போன்ஸா இருக்கட்டும், அவங்கெல்லாம் விஜயோட சேர்ந்து அரசியல் பண்ண முடியுமா?
ம்.
புஷி ஆனந்தோட பயணம் பண்ண முடியுமா? ஆதவார்ஜுனோட பயணம் பண்ணி செய்ய முடியுமாங்கிறது ஒரு கேள்விக்குறி.
ம்.
Rahul Gandhi ஒரு நாளே நாலு பொதுக்கூட்டத்தில் வேணா விஜயோட நின்று பேசி போவாருங்க. மற்றபடி நீங்கள் கலந்து பேசி ஒரு கேண்டிடேட் போடுறது இந்த விஷயங்கள் எல்லாம் பண்ணுறப்போ விஜய்க்கு அந்த அளவுக்கு என்ன மெச்சூரிட்டி இருக்கு, புஷி ஆனந்துக்கு என்ன இருக்கு, ஆதவார்ஜுனுக்கு என்ன இருக்கு? ஸோ அதெல்லாம் பார்ப்பாங்கல்ல. காங்கிரஸ்னா நீ அடுத்த கட்ட தலைவர்கள் இருக்காங்க திமுகவில், சிஎம் ஃபார்மலாக பார்த்துட்டு வந்துட்டீங்கன்னா நேரு இருக்காரு, துரைமுருகன் இருக்காரு, ஏவா வேலு, செந்தில் பாலாஜி, இவங்க டீம் உட்காருக்காங்க, பேசுவாங்க. ஸோ இந்த நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. சும்மா ஏனாதானம்லாம் செய்ய முடியாது அரசியலில் சொல்கிறேன். சும்மா அந்த 40 நாள் விஷயத்துக்கு கூட முடிஞ்சு போச்சா, அதுக்கப்புறம் தொடர்ந்து பயணம் பண்ணணும்ல. ஆர்ப்பாட்டங்கள் இருக்குது, அடுத்தடுத்த அரசியல் இருக்குது, நகர்வுகள்லாம் இருக்குது. அதனால் நீங்கள் விஜயோடெல்லாம் போய் எந்த அளவுக்கு அரசியல் பண்ண முடியும் காங்கிரஸ் ஆளுன்னு தெரியல எனக்கு. ஏன்னா விஜய் காங்கிரஸ் மாதிரி தான், திடீர்னு ஒரு நாள் வருவார், இந்த Rahul Gandhi வர மாதிரி திடீர்னு ஒரு நாள் போயிடுவார். அது வேணால் அவங்க ரெண்டு பேருக்கு சரியாக இருக்கலாமே ஒழிய தொடர்ந்து பயணம்னா 2029 பாராளுமன்ற தேர்தல் இருக்கு, வந்துடும்.
ம், ம். ஸோ தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு நாளுக்கு நாள். ஸோ ஒவ்வொரு கணக்குகளும் மாறுகிறது.
மாறிட்டே இருக்கும்.
காங்கிரஸ் வேறொரு கணக்கிலும் இருக்கிறது. திட்டமிட்டே திமுகவுடன் தகராறு செய்வதுதான் வந்து இந்த நோக்கம், ராகுல் மற்றும் பிரியங்காவுடைய தமிழக சுற்றுப்பயணத்தின் நோக்கம் என்று பின்னணி அரசியல் சொல்லியிருக்கீங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் சார். ரொம்ப நன்றி உங்களோட நேரத்தை பயன்படுத்தி.
நன்றி ஐயா. நன்றி.